இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இப்ப நம்ம பார்க்க போறது பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். போன பதிவுல நரிய பரியாக்குதல், பரியை நரியாக்குதல், பெருமானின் சிவபெருமானின் திருவிளையாடலை பத்தி பார்த்தோம். அதுக்கு மேற்கொண்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வளம் கொழிக்க வைத்திடும் வைகையின் பெருவெள்ளத்தில் ஆலவாய் பெருநகரம் அகப்பட்டு பெரிதும் துன்புறுவதை கண்ட பாண்டியன் தன் அமைச்சர்களை உடனே வரவழைத்தான். அமைச்சர்களே, நீங்கள் சென்று வைகை ஆற்றின் கரையை கட்டி வெள்ளப்பெருக்கின் வேகத்தையும் போக்கினையும் கட்டுப்படுத்திட்டு வருவீர்களாக என்று ஆணையிட்டான். இது சிவபெருமானோ அது திருவிளையாடல் இல்லையா? அரசனின் ஆணையை ஏற்ற அமைச்சர்களும் அவ்வாறே செய்வதாக கூறி அவனை வணங்கி சென்றனர். நகரில் வாழும் பலதரப்பட்ட குடிகளின் பெயர்களை குறிப்பிட்டு எழுதி கொண்டனர். வைகை கரையில் அவர்களுக்கென எல்லைகளை கோலிய பின் அவர்களை அடைந்திட வேண்டிய பாங்கினை கூறி விரைந்து சென்று அவரவருக்கான எல்லைகளை அமையுங்கள் என்று பறையறைந்து அறிவித்தனர். வீட்டுக்கொருவராக வந்தோரை ஓரிடத்தில் கூட்டி விரைந்து செயல்படுமாறு அறிவுறுத்தினர். உடனே வைகை பெருநதியின் கரையில் மண் வெட்டுவோரும் கூடை சுமப்போரும் மரங்களை சுமந்து வருவோரும் தழைகள் வைக்கோல் எடுத்து வருவோரும் என அனைவரும் வந்து அவரவர் எல்லையில் கூடினர். வெள்ள பெருக்கினால் உடைப்பட்ட கரையோரங்களில் மரங்களை கொண்டு வந்து போட்டனர். அம்மரங்களின் அடியில் வைக்கோல் பிரியை கிடத்தினர். பின் தழைகளை போட்டு நிரப்பி மண்ணை வெட்டி எடுத்து சென்று கொட்டத் தொடங்கினர். தாங்களிடும் கரையினால் வெள்ளம் மட்டுப்பட வேண்டும் என வைகை அன்னையை வேண்டி விரைந்து செயல்படலானார்கள். சிலர் பறையடித்து அழைத்தனர், சிலர் குலவையிட்டு ஆடினர், ஒரு சிலர் வேலை செய்வோரை அதட்டி துரிதப்படுத்தினர். இவ்வாறாக நகரக்குடிகள் சார்பாக பலதரப்பட்ட கூலியாட்கள் வந்து அவரவர் எல்லைக்குள் முறைப்படி விரைந்து செயல்பட்டனர். ஆலவாய் பெருநகரின் தென்கிழக்கு திக்கில் வந்தி என்னும் 1000 பிறை கண்ட கிழவி ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். கூன் கொண்ட முதுகும் நரை திரை மூப்பும் கொண்ட அம்முதியவர் சிவனடியார்களை காட்டிலும் மிக சிறந்த தவமுடையவர்களாக இருந்தாள். சுவையான பிட்டுக்களை சமைத்து விற்று பிழைத்து வந்த வந்திக்கு உற்றாரும் உறவினரும் இல்லை. தினந்தோறும் தான் அவித்து சமைத்திட்ட பிட்டினை ஆலவாய் பெருமானுக்கு நிவேதனம் செய்த பின்னு விற்றிடும் பாங்கினை வந்தி கொண்டிருந்தாள். அவளுக்கு வைகை கரையை அடைந்திட எல்லை வகுந்தளிக்கப்பட்டது. அதற்கான கூலியால் கிடைக்காது வந்தி பெரிதும் வருந்தினாள். எனக்கிட்ட பணியை செய்து முடித்திட கூலியால் ஒருவனும் கிடைக்கவில்லையே, இதனை மன்னன் அறிந்து தண்டனை அளித்தால் நான் என்ன செய்வது என்று உள்ளம் கலங்கி நின்றாள் வந்தி. பின் ஆலவாய் பெருமானான சோமசுந்தர பெருமானை துதித்து, ஆலவாய் நாயகனே, பிட்டு விற்று பிழைக்கும் ஏழையான எனக்கு மன்னனின் ஆணை பெரிதும் துன்பத்தை தருகிறது. யாருமற்ற அனாதையான எனக்கு உறவோ துணையோ ஏதுமில்லையே, நான் என்ன செய்வேன்? எனக்கென கூலிக்கு ஒருவன் கிடைக்க மாட்டானோ என்று வருந்தினாள் வந்தி. வந்தியின் அழுகுரலுக்கு ஆலவாய் பெருமான் செவிசாய்த்தருள திருவுளம் கொண்டு ஒரு கூலியாளாக உருக்கொண்டு திருக்கோயிலை விட்டு வெளியே வந்தார். எப்படிப்பட்ட கருணை வாய்ந்தவர் அம்மையப்பன். அவரது இடையில் அழுக்கடைந்த துணி கட்டப்பட்டிருந்தது. சும்மாடு ஒன்றினை தலைமீது வைத்து அதன் மீதாக கூடை ஒன்றினை கவிழ்த்திருந்தார். அவரது திரண்ட தோளில் மண்வெட்டி இருந்தது. வேதாந்த திருவடிகள் தரையில் தோய இறைவன் தெருவழியே நடக்கலானார். இவ்வாறு வந்த தேவ கூலியால் உரிய கூலி தந்து என்னை வேலைக்கு வைத்துக் கொள்வோர் இந்நகரில் உள்ளோரோ என்று கூவியவாறு வந்தி வாழ்ந்து கொண்டிருந்த வீதி வழியே நடந்து வரலானார். யாரும் இல்லாத அனாதையாக இருந்து வருந்திய வந்தி கூலிக்காரன் ஒருவரின் குரல் கேட்டு மிகவும் மகிழ்ந்தாள். தன் அருகே வந்து நின்ற தாயினும் பெரிய தயாபரனான அந்த தேவ கூலியாளை நோக்கிய வந்தி, என் பங்குக்கு விடப்பட்ட வைகை கரையை நீ அடைத்து தருவாயா என்று அன்போடு வேண்டினாள் சிவபெருமானிடம். அன்னையே, நீ கேட்டவாறு உன் பங்கு கரையை நான் அடைத்து தருவேன். என் கூலியாக எனக்கு என்ன கொடுப்பாய் என்று வினவியருளினார் பெருமான். ஆஹா, நான் அவித்து விற்கும் பிட்டையே உனக்கு கூலியாக தந்திடுவேன் என்றாள் வந்தி. அப்படியா அன்னையே, எனக்கு இப்போது மிகவும் பசியாக உள்ளது. அவித்து உதிர்ந்த பிட்டையெல்லாம் எனக்கு அளித்தால் அதை உண்டு நான் சற்று இளைப்பாறி விட்டு உன் பங்கு கரையை அடைத்து தருவேன் என்று கூறினார் தேவக்கூலியால் உரைத்தருளினார். உடனே உதிர்ந்த பிட்டை அள்ளி தேவக்கூலியாளிடம் வந்தி வந்தாள். அதை வாங்கி இறைவன், தாயே, நீ அவித்த புட்டு நன்றாக இருக்கிறது. இவ்வமுது சோமசுந்தர பெருமானுக்கே உரியதாக என்று கூறி அதனை விருப்பமோடு உண்டார் அம்மையப்பன். அப்பனும் அம்மையும் இல்லாத எனக்கு பரிவோடு பிட்டு அளித்து உண்ண வைத்த தாயே, இனி உன் பங்கு கரையை அடைத்து நான் செல்வேன் என்று கூறியருளி சென்றார். வைகையாற்றின் கரையை அடைந்த தேவ கூலியான், நான் வந்தியின் கூலி என்று அங்கிருந்தோரிடம் கூறி தம்மை குறித்து கொள்ளுமாறு செய்துவிட்டு கரையை அடைத்திடும் பணியை மேற்கொண்டார். மண்ணை வெட்டி கூடையில் போட்டு தன் தலையின் மேலே வைத்துக் கொள்வார். கனமாக உள்ளது என்று கூறி கூடையில் இருந்த மண்ணை கீழே கொட்டுவார். மீண்டும் கூடையில் குறைவான மண்ணை அள்ளி தலை மீது வைப்பார். அப்போது தன் மீது தான் வைத்திட்ட கம்மா சும்மாட்டை கீழே விழ செய்வார். கீழே விழுந்த சும்மாட்டை நன்றாக உதறி மீண்டும் தன் தலையில் இறுக கட்டி கொண்டு விரைந்து சென்று மண்ணை கரையில் கொட்டுவார். எப்படி ஒரு விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறார் பெருமான். இவ்வாறு இரண்டொரு முறை செய்து முடித்ததும் பெருமானுக்கு களைப்பு மேலிடும். உடனே அருகே இருக்கும் மரத்தின் நிழலுக்கு சென்று படுத்துறங்குவார். சட்டென தூக்கத்திலிருந்து விழித்திருந்த தேவக்கூலியார் கூத்தாடுவார், பாட்டு பாடுவார், வெட்டி எடுத்த மணலை குவியலாக குவித்து இங்கும் அங்கும் தாண்டி விளையாடுவார். பின் பித்தனை போல சும்மா இருப்பாரா? மேலும் மேலும் இவ்வாறு செய்தமையால் கடும் பசி கொண்டவரை போன்று வந்தியிடம் சென்று பிட்டு வாங்கி உண்பார். அவ்வப்போது வெள்ளத்தால் உடைப்பட்ட கரையை அடைப்பவர் போல அக்கறையுடன் நடிப்பார். மண்ணை வெட்டுவதும் கூடையில் போடுவதும் தலையில் சுமப்பதும் காலிடறி மண்ணை ஓடும் வெள்ளத்தில் கூடையோடு போடுவதும் மிதந்து செல்லும் தன் கூடையை எடுக்க வெள்ளப்பெருக்கில் குதித்து நீந்தி எடுத்து வருவதும் கூலியாளுக்கு பொருந்தாத செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தான் நம் சொக்கநாதர் திருப்பிள்ளைத்தனமாக. தண்ணீரில் நீந்துவதை ஒன்றினை தன் முக்கிய வினையாக விளையாட்டாகவும் கொண்ட பெருமான் அதனால் உண்டான களைப்பினால் பெருமூச்சு விடுவார், தள்ளாடுவார், கலங்குவார். மடியில் கட்டி வைத்திருக்கும் வந்தி தந்திட்ட பிட்டை தானும் உண்டு பிறருக்கும் தந்து மகிழ்ந்தார். அனைத்தையும் கடந்து நிற்கும் இறைவன் எளியவனாக உருக்கொண்டு பூவுலக மாந்தரோடு இணைந்து பழகும் கூலியாளாக தண்ணீர் திருவிளையாடலை செய்தவாறு இருந்தார் பெருமான். வேலை வாங்கும் அரசு பணியாளர்கள் பிரம்பும் கையுமாக அடைப்பட்டிருக்கும் கரை பகுதிகளை பார்த்து சோதித்து சென்று கொண்டிருந்தனர். அவ்வாறு வந்தோர் வந்தியின் பங்கு கரை இன்னும் அடைப்படாதிருப்பதை கண்டு கோபம் கொண்டு, இங்கு வந்திக்காக வந்துள்ள கூலியாள் எவன் என்று வினவினார். தங்கள் முன்பாக வந்து நின்ற வந்தியின் கூலியாளை நோக்கி அரசு பணியாளர், அடை, கரையின் அனைத்து பங்குகளும் அடைப்பட்டுள்ளன, உன் பங்கு மட்டும் இன்னும் அடைந்த பாடில்லையே ஏன் என்று வினவினார். அதற்கு ஆலவாய் பெருநகத்து பெருமான் பதிலேறு கூறாது கர்வம் கொண்டு பேசாது நின்றார். வந்தியின் பங்கு கரை அடைப்படாமல் இருந்ததால் வெள்ளம் அடுத்து அடைப்பட்டிருந்த கரை பகுதிகளை அடித்துச் சென்றது. அதை கண்டு தேவ கூலியானாம் இறைவன் பதறாது ஏது செய்யாமல் நின்றார். தேவ கூலியான் கட்டழகில் மயங்கி நின்ற அரசு பணியாளர்கள் அவரை அடிக்கவும் பயந்து நின்றனர். இவன் என்ன பித்தனா எத்தனா இருப்பானோ, ஒருவேளை சித்தனோ, இப்பேரழகன் எதற்கு கூலியாளானாக கரைக்கு அடைத்திட இங்கு வந்தான்? இவனை பார்த்தால் கூலிக்கு உழைப்பன் அல்ல என்று தோன்றுகிறது. இவனது வேலையை முன்பாக கூலியும் வாங்கிவிட்டான். இவன் வேலை செய்யவும் இல்லை. அது மட்டுமல்லாது அரசு பணியாளரான நம்மையும் மதியாது உள்ளானே. இவனை பற்றி நம் மன்னரிடம் முறையிடுவதை தவிர வேறு வழியில்லை என்று எண்ணி அரண்மனைக்கு விரைந்தன. பாண்டியன் அரிமர்த்தனன் முன்பாக சென்ற அரசு பணியாளர்கள் அவனை பணிந்து சென்று, வேந்தே, நகர மக்கள் அனைவரும் அவரவர் பங்குக்கு கரையடைப்பை அடைத்து முடித்தனர். ஆனால் வந்தியின் கூலியால் மட்டும் அடைக்கவில்லை. அழகில் சிறந்தவனாக விளங்கும் அக்கூலியால் ஒரு அரசகுமாரனை போன்று ஆடியும் பாடியும் ஓடியும் ஆற்று வெள்ளத்தில் குதித்தும் நீந்தியும் பொழுதனை போக்கிக் கொண்டுள்ளான். தனக்குண்டான பணி இன்னும் முடிந்த பாடில்லை என்ற கவலையும் அவனுக்கு இருப்பதாக தெரியவில்லை. மன்னா, காண்போர் அனைவரையும் தன்பால் கவர்ந்திருக்கும் உடற்கட்டை கொண்ட அவனை பிரம்பினால் அடுத்திடவும் மனம் இல்லையே. அனைவரையும் தன்பால் கவர்ந்திருக்கும் உடற்கட்டை கொண்ட அவனை பிரம்பினால் அடைத்திடவும் மனம் இல்லையே என்று உரைத்தனர். அது கேட்டு விரைந்து இந்த பாண்டியன் தன் அமைச்சர்களோடு வைகை கரைக்கு அடைந்தான். வைகை கரையை அடைந்த பாண்டியன் கரை சரியாக அடைப்பட்டு உயர்த்தப்பட்டிருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்தவன் இடையே வந்தியின் பங்கிற்கான கடை இன்னும் அடைப்படாது இருப்பதை கண்டு கோபம் கொண்டான். மேலும் அக்கரை அடைப்படாமல் அடுத்து புதிதாக போடப்பட்ட கரையும் ஆற்று வெள்ளத்தால் கரைந்து செல்வதை கண்டு கடும் கோபம் கொண்டான் பாண்டியன். வந்தியின் பங்கு கரை அடிக்கும் கூலியால் எங்கிருக்கிறான் என்று சீற்றமோடு வினவினான்.
அரிமர்த்தன். மன்னனின் கடும் சினம் கண்டு பயந்த அரசு பணியாளர்கள் தேவ கூலியாளை பிடித்து இழுத்து வந்து பாண்டியன் முன்பாக நிறுத்தினார். வந்தியின் கூலியாள் இவனே என்று பணிவோடு கூறினார். தன் முன்பாக நின்ற வந்தியின் கூலியாளை கண்ட பாண்டியன் மேலும் கோபம் மிகுந்தவனாக கரை அடைப்படாமல் இருப்பதற்கு காரணத்தை வினவினான். ஆனால் தேவ கூலியாளான பெருமான் பதில் ஏதும் கூறாமல் இருப்பதைக் கண்டு தன் பொற்பிரம்பை கையில் எடுத்து அண்ட சராசரங்களையும் சமஸ்த லோகங்களையும் சவஜீவ நிர்ஜீவ வஸ்துகளையும் தன் திருமேனியாக கொண்ட இறைவனின் முதுகில் ஓங்கி அடித்தான் பாண்டியன் அரிமர்த்தனன். உடனே அனைத்திலும் நிறைந்தருளும் அண்ணலான சோமசுந்தர பெருமான் கூடையோடு மண்ணை கரை உடைப்பில் போட்டுவிட்டு மறைந்தருளினான். இறைவனின் திருமேனியில் பட்ட அடி எங்கும் பட்டது. மன்னன் அரிமர்த்தனன், அமைச்சர்கள், வீரர்கள், ஏவலர்கள், அரசியர்கள், அரசகுமார்கள் என அனைத்து முதுகிலும் அவ்வடிப்பட்டது. ஐம்பெரும் பூதங்கள் மீதும் ஈரேழு 14 புவனங்கள் மீதும் பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் என அனைவரின் முதுகிலும் அவ்வடிப்பட்டது. அவ்வடிப்பட்டமையால் அனைவரும் கலங்கினர், அனைத்தும் மயங்கினர். கூடற் பெருமானாகிய சோமசுந்தர பெருமானின் திருவிளையாடல் என நன்கு விளங்கியது. திருமேனியில் பிரம்படிப்பட்டதும் ஒரு கூடை மண்ணை கொட்டி வைகையின் உடைப்பை நிரப்பி கரையை கட்டி உயர்த்த பின் மறைந்தருளிய இறைவனுடைய அருளை எண்ணிய மன்னனின் ஏவலர்கள் வந்தியிடம் சென்று வந்தியை வேந்தரிடம் வருக என்று கூறினார். ஏவலரின் சொல் கேட்டு வந்தி மிகவும் பயந்தாள். பாண்டிய மன்னனால் என்ன துன்பம் நேருமோ என்று வருந்தி அவ்வாறு நேராதிருக்க இறைவனிடம் துதித்தார். அச்சமயம் விண்ணில் இருந்து சிவகணத்தோர் விமானம் ஒன்று இறங்கி வந்தது. அம்மையீர் வருக என்று வந்தியை தன் விமானத்தில் அமர்த்தி சிவலோகம் அழைத்துச் சென்றன. நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டு வியந்த மனதில் ஒரு சந்தேகம் ஏற்பட்டது பாண்டியன் மனதில். அப்போது மண் சுமந்து pittuku கூலி கொண்டு கோலால் மத்துண்டு மண் சுமந்த பொன் மேனியரான பெருமான் வானிலிருந்து அனைவரும் கேட்குமாறு, செங்கோர் பாண்டியா, உன் பொருள்கள் அனைத்தும் அறவழியில் தொகுக்கப்பட்டு தூய்மையாக விளங்கியவை. அவை அனைத்துமே நமக்கு நம் மெய்யடியார்களுக்கும் வாத ஊரானாகிய மாணிக்க வாசகன் பரம பக்தியோடு கொடுத்தான். அத்தன்மையை உணராத நீ அவனை மிகவும் துன்புறுத்தினாய். அதை கண்டு பொறாததால் யாமே நரிகளை பரிகாக்கினோம், பரியை நரியாக்கினோம், மீண்டும் பரிகளை நரியாக்கினோம். அப்படியும் மறுநாள் மாணிக்க வாசகனை கொடுமைப்படுத்தியதை கண்டு பெறாமல் வைகையில் வெள்ளம் பெருக்கச் செய்தோம். வந்தியின் கூலியாளாக வந்தது யாமே கூலியாக பிட்டையும் உண்டோம், உன் தண்டனையான பிரம்படியும் பட்டோம். இவ்வளவும் யாம் செய்தது மாணிக்க வாசகன் பொருட்டே. அவ்வாத ஒரு வேதியனின் தன்மையை சற்று உணராதவனாக நீ இருந்தாய். எம்மிடம் அவன் பக்தி வைத்து செயல் புரிந்தமையால் உமக்கு இம்மை மறுமை என இருமை இன்பத்தையும் ஒருங்கே தேடி வைத்த பெருந்தகையாவான். எல்லாவற்றையும் விட்டொழித்து மாணிக்க வாசகனை அவன் விருப்பப்படி நடக்குமாறு விட்டுவிடுக. நீயும் கனமதுரை நீர் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு வாழ்ந்திருப்பாயாக என்று பகவான் மொழிந்தருளினார் சிவபெருமான். விண்ணிலிருந்து அசிரியாக பெருமானின் திருமொழிதனை கண்ட பாண்டியன் அரிமர்த்தனன் பயமும் ஆச்சரியமும் ஆனந்தமும் அடைந்தான். இறைவனின் மெய்யன்பாராக வாத ஊரார் எங்கு சென்றார் என பல இடங்களில் தானே தேடி அலைந்தான். இறுதியில் திருக்கோயிலில் சொக்கேச தன்னிதியில் மாணிக்க வாசகர் சிவயோகத்தில் ஆழ்ந்திருப்பதை கண்ட பாண்டியன் அவரது அடிகளில் வீழ்ந்து வணங்கினான். பரமனே, பக்தரே, தாழ்ந்த அறிவின் காரணமாக தங்கள் திருமேனிக்கு தீங்குகள் பலவற்றை நான் அளித்தேன். தங்களின் அருமை பெருமைகளை அறியாது நான் செய்திட்ட பொல்லாங்குகள் அனைத்தையுமே தயை கூர்ந்து புண்ணியரே பொறுத்தருள்க என்று கூறி வேண்டி நின்றான் பாண்டியன். அப்போது மாணிக்க வாசக பெருமானின் மண்டபத்தில் அருட்ஜோதி தோன்றியது. புன்னகை பூத்த முகத்தோடு மாணிக்க வாசகர் சிவலீலா விபூதியை விளக்கி அருளினார். பின் இறைவனது மகாதேவ சதாசிவ தன்மத்தை விளக்கியவர் இறைவனின் ஞானகாசமாக விளங்கிடும் பொன்னம்பலமான தில்லையம்பதிக்கு அடியேனே வருமாறு திரு ஆணையிட்டுள்ளார். ஆகவே அடியேன் அங்கு செல்ல வேண்டும் அண்ணா, என்னை விடுவிப்பராக என்று பாண்டியன் அரிமர்த்தனிடம் கூறிவிட்டு மீண்டும் சோமசுந்தர பெருமானை வணங்கி விடை பெற்றவராக தில்லையம்பதியை நோக்கி பயணமானார் மாணிக்க வாசகர். அவரை பின்தொடர்ந்து சில காத தொலைவு சென்ற அரிமர்த்தன பாண்டியன் அவர் திருவடிகளை தொழுது விடை பெற்று சென்றான். நேராக திருக்கோயில் திரும்பிய அரிமர்த்தன பாண்டியன் சோமசுந்தர பெருமானை தரிசித்து வணங்கி தானும் அடிக்குமாறு முதுகு காட்டியருளிய தன்மையை போற்றி துதித்தான். அன்று தொடங்கி திருக்கோயிலுக்கு பலவகை திருப்பணிகளையும் பூஜைகளையும் திருவிழாக்களையும் சிறப்புற செய்வித்து மகிழ்ந்து நாட்டின் நல்லாட்சி புரியலானான். இவ்வாறு வாழ்ந்து வந்த அரிமர்த்தன பாண்டியன் செய்த தவ பயனால் சகநாதன் என்னும் புதல்வன் அவனுக்கு பிறந்தான். உரிய பருவம் வந்ததும் தன் அருந்தவ புதல்வனின் பாண்டிய நாட்டின் அரசுரிமையை ஒப்படைத்துவிட்டு சிவலோகம் சென்றான். இறைவனோட திருவிளையாடல் பத்தி இப்ப பார்த்தோம். அடுத்த ஒரு பதிவுல பாண்டியனோட ஜுரம் தீர்த்தல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவனோட திருவடியில அனைவரும் சரணடைவோம். நன்றி, வணக்கம்.